டேய் சுஜித், என்னடா சத்தம் அது? காலாங்காத்தால இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கு, என்ன தூங்கவே விடலடா. அதான் சிட்ரிக் எனக்கும் தெரியல, என்னவா இருக்கும்?
அதான்டா சுஜித், எனக்கும் ஒண்ணும் புரியல. ஒருவேளை ஏலியன் எதனா வந்துருச்சா? இவ்வளவு வினோதமா சத்தம் கேக்குது.
ஏ லக்கி, நீ நிறைய பொம்மை படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், அதான் உனக்கு இப்படிலாம் தோணுது. அப்படிலாம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏ பசங்களா, காலாங்காத்தால இருந்து வித்தியாசமா ஒரு சவுண்ட் வந்துட்டு இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? சண்டே அதுவும் என்ன, அது நிம்மதியா தூங்க கூட விடல. வாரம் வாரம் லக்கியோட அம்மா தான் தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
கடைக்கு போக சொன்னா இங்க நின்னு என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது எந்த சத்தமா இருந்தா முதல்ல என்ன? உங்களுக்கு மதிய சாப்பாடு வேணுமா வேணாமா? சீக்கிரம் கிளம்புங்க, போய் கடைக்கு போயிட்டு வாங்க. நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன்.
அங்கிள் ஆன்ட்டி போய் அவங்க வேலையை பார்க்கட்டும், வாங்க நம்ம போய் அந்த வித்தியாசமான சத்தம் வருது. ஐயோ என்னது இது? சை டேய் சுஜித், என்னடா உன் தலையில இப்படி என்னமோ போய் வச்சிருக்கு பச்சை கலர்ல. சை சை, என்ன இப்படி நாத்தடிக்குது, என்ன போச்சுன்னு தெரியலையே. அப்படி பாப்போம் மேல. அட இங்க ஒரு பறவை இருக்கு. டேய் அந்த வித்தியாச சத்தமும் இதுகிட்ட இருந்து தான்டா வருது. அட பாவி டேய், நம்ம மண்டைக்கு மேலதான்டா இருந்திருக்கு, நம்ம இதை இவ்வளவு நேரமா கவனிக்கவே இல்லை பாரேன். ஆனா இந்த பறவை பார்க்க வித்தியாசமா இருக்கேடா.
சுஜித், ஃபர்ஸ்ட் நீ போய் கழுவிட்டு வாடா, உன்னை பார்க்கவே காமெடியா இருக்குடா.
அட பறவையே, என் மேலேயே பாத்ரூம் போய் வச்சிருக்க, இரு உன்னை நான் கழுவிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஏய் பசங்களா, இந்த பறவையை பத்தி காலைல தான் நியூஸ் சேனல்ல பார்த்தேன். இந்த பறவையை கண்டுபிடிச்சு கொடுத்தா பத்தாயிரம் பரிசு தராங்களாம். இதை இப்பயே பிடிச்சு கொடுத்து பத்தாயிரம் சம்பாரிச்சிட வேண்டியதுதான்.
அப்பா, இந்த பறவையை புடிச்சு நம்ம சாப்பாடு வைக்கலாம்ப்பா. அது காலையில இருந்து சாப்பிட்டுச்சா இல்லையான்னு கூட தெரியல. அம்மாவை கூப்பிடுங்க.
சரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி அதுக்கு சாப்பாடும் வைக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பறவையை பிடிக்க ஒரு பிளானை போடணும்.
ஓஹோ, இந்த பறவை தான் இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருந்துச்சா? வெங்கட், இந்த பறவையை காலைல நியூஸ்ல பாத்தீங்களே, அதானே இது?
ஆமா ஆமா, அதே பறவை தான். நல்லா பாத்துக்க, இந்த பறவையை மட்டும் நம்ம புடிச்சு கொடுத்தோம்னு வச்சுக்க, நமக்கு பத்தாயிரம் கிடைக்கும்.
என்ன சொல்றீங்க வெங்கட், பத்தாயிரமா? சரி, இது எப்படின்னா நம்ம புடிச்சு கொடுத்துருவோம். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. பசங்களா நல்லா கவனிங்க. லக்கி, இங்க இருக்க பத்தியா தட்டு, இதுலதான் நீ சாப்பாடு வைக்க போற. இந்த கூடைய சுஜித் பின்னாடி இருந்து அப்படியே தள்ளி விட்டு அந்த பறவையை புடிச்சிருவான். எப்படி நம்ம பிளான்? இதை தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போறோம். ஏ லக்கி, என்ன வீட்டு வாசல்ல கூண்டெல்லாம் வச்சிருக்கீங்க? பறவை எதனா வாங்கி வளர்க்க போறீங்களா? இல்ல என்னை விட்டு தனியா எதனா விளையாடுறீங்களா? வாங்க ஒன்னா சேர்ந்து விளையாடலாம், நான் இங்கதான் இருக்க போறேன். வாமா அஸ்வினி, நீயும் எங்க பிளான்ல சேர்ந்துக்கோ. சரி லக்கி, கோதுமை அங்க வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்துட்டு வந்து அந்த பறவைக்கு போடு. சுஜித், நீ இப்பயே போய் பின்னாடி நில்லு ரெடியா. அந்த பறவை வந்த உடனே அந்த கூண்டை கவுத்து விடணும், ஓகேவா?
எப்படியோ பத்தாயிரம் கிடைக்க போகுது. இதை வச்சு இந்த மாசம் கடனை கொஞ்சம் அடைச்சிட வேண்டியதுதான். ஆன்ட்டி, நீங்க சொன்ன மாதிரி நான் பின்னாடி போய் நின்னுட்டேன். இப்ப நீங்க சாப்பாடு கொட்டினா போதும்.
லக்கி, நீ கொண்டு வந்த அந்த சாப்பாடை பறவைக்கு வை. ஏ லக்கி, சீக்கிரமா சாப்பாடு வை பறவைக்கு. ஏதோ இருடி அஸ்வினி, வைக்கிறேன். பறவையே சீக்கிரம் வந்து சாப்பிடு, நான் உனக்காக இங்க கோதுமை போட்டிருக்கேன் பாரு. நீ பயப்படாம இங்க வந்து சாப்பிடலாம், நாங்க உன்னை புடிச்சு ஒன்னும் பண்ண மாட்டோம். உங்க ஓனர் கிட்ட தான் கொடுக்க போறோம். நீ நல்லா சாப்பிட்டு இங்கேயே ரெஸ்ட் எடு.
ஏ லக்கி, என் மேல அசிங்கம் பண்ண பறவை கிட்ட போய் ஆசையா பேசிக்கிட்டு இருக்க. இரு, அது உன் மேல அசிங்கம் பண்ணட்டும், அப்பதான் தெரியும் உனக்கு. சரி சரி பசங்களா, அப்படியே எல்லாரும் போய் மறைஞ்சு உட்காருங்க. அந்த பறவை வந்து சாப்பிடுதான்னு பார்க்கலாம்.
சுஜித், இங்க இருக்கிறதுலே முக்கியமான வேலை உனக்கு தான். போய் பொசிஷன்ல நின்னுக்கோ.
வா வா பறவை, சீக்கிரம் வா, டைம் ஆகுது உனக்கு இருக்கு. ஏய், நீங்களாம் கரெக்டா ஒளிஞ்சிருக்கீங்களா?
ஆ, நாங்க ரெண்டு பேரும் கரெக்டா தானே ஒளிஞ்சிருக்கோம். ஏ அஸ்வினி, கொஞ்சம் தள்ளி நில்றி, என் கால் மேல ஏறி நின்னுகிட்டு இருக்க. சரி சரி, நீ கத்தாத, பறவை இங்க வராம போயிட்ட போகுது.
இந்த பறவை எப்ப வர்றது, நான் எப்ப வீட்டுக்கு போறது, பசிக்குதே எனக்கு.
அஸ்வினி, அந்த பறவை எங்கேயோ பறந்து போகுதுடி. ஏ லக்கி, அது இங்கதான் உட்காந்துட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆயிரு. ஆ சரிடி சரிடி.
ஆஹா, நினைச்ச மாதிரியே பறவை வந்துருச்சு. அடுத்து நம்ம வேலை தான். நம்ம மட்டும் ஏதாவது சொதப்பதும் நம்மளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களே. எப்படின்னா கரெக்டாக பண்ணணும். அங்கிள் ஆண்டி இங்க பாருங்க, இந்த பறவை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அட டே சுஜித், நீ எங்கடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? டே சுஜித், எப்பா எப்பா என்னம்மா வெயில் அடிக்குதுடா. வர பத்தாயிரத்துல வாட்டர் மெலன் ஜூஸ் வாங்கி அடிச்சாதான் மனசு நிம்மதியா இருக்கும்.
லக்கி, இந்த சுஜித் பையனை பாரு, கரெக்டா பறவை வந்து சாப்பிடும் போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் எங்கேயோ. இவன் கிட்ட ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்காவே செய்ய மாட்டான். சரி கத்தாதடி அஸ்வினி, சுஜித்தை கூப்பிடலாம். சுஜித், சுஜித்.
என்ன யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கே. அய்யோ, பறவை அங்க சாப்பிட்டுட்டு இருக்கே, அதை பார்க்காம நம்ம வெயில வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமே. இதோ வரேன் இரு. என் மேலேயே அசிங்கம் பண்ண உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாரு. அப்படியே நைஸா போய் பிடிச்சிட வேண்டியதுதான். ஒன் டூ த்ரீ போடு. எப்படி மாசம் அந்த பறவையை பிடிச்சான் பாத்தீங்கல்ல?
ஏ சூப்பர்டா சுஜித்.
என் மேலையா பாத்ரூம் போன, உன்னால இனிமே எங்கேயுமே போக முடியாதே, உள்ளே கடை. சூப்பர்ரா சுஜித்தே, சூப்பர்ரா. எங்க கடைசியில் தான் சொதப்பிடியோன்னு நினைச்சேன் இங்கேயே வேடிக்கை பார்த்து. பட் ஆனால் சொன்ன மாதிரியே கரெக்டாக பண்ணிட்டேன். இப்போ நான் உடனே அந்த ஓனருக்கு கால் பண்ணி பறவையை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட வேண்டியது தான். பசங்களா, பத்தாயிரம் ரூபாய் வரப்போகுது. உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. ஐஸ்கிரீம் வேணுமா, பிரியாணி வேணுமா, என்னென்ன வேணுமோ சொல்லுங்க. எல்லாத்தையும் ஜாலியாக வாங்கி சாப்பிட்டு நம்ம இன்னைக்கு செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏஹே ஜாலி, சூப்பர் சூப்பரே மாசே.
ஜாலி. இன்னைக்கு நம்ம நிறைய சாப்பிட போறோம். ஹலோ பசங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பறவை கிடைச்சிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய் பாய்.